கல்யாணம் ஆயிட்டு ஒரு ஒரு பெண்ணுக்கும் பிரசவம் மகப்பேறுங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம். பிரெக்னண்டா இருக்காங்க, எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம். நம்மெல்லாம் நம்மளுடைய வீட்டுல யாராவது ஒருத்தவங்க நம்ம அக்காவோ சித்தியோ அம்மாவோ மாசமா இருக்கும்போது குடும்பமே கொண்டாடி இருக்கோம் இல்லையா? இப்ப பெண்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குடும்பம்லாம் அப்புறம் கொண்டாடுங்க, ஃபர்ஸ்ட் நானே கொண்டாடிக்கிறேன், பிரெக்னன்சி போட்டோ ஷூட்னு எடுத்துக்கிறாங்க, அவங்களே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கும் மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் கணவன்கள் ரொம்பவே அக்கறையானவங்களா மாறிட்டாங்க. அதை இவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா, இன்னும் 5 நிமிஷத்துல எனக்கு வாமிட் வந்தாலும் வரும், நீ எதுக்கும் டப்போட ரெடியா வந்து பக்கத்துல நின்னு அப்படின்னு முன்னக்கூட்டியே கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாரு, மனநல யோகாக்கு கிளாஸ் போகணுமா, நான் என்ன பண்றேன், நானும் கிளாஸுக்கு போறேன், நீயும் கிளாஸுக்கு வா. ஏம்மா நீ கிளாஸுக்கு போற, உன்னுடைய வயித்துல குழந்தை வளருது, அந்த ஆணானவன் அவங்க குடும்பத்துக்கு பொருளாதாரத்தை தேடி போகணுமே, அவன் ஏம்மா கிளாஸ்க்கு வரணும்? Equal parenting. இப்படியெல்லாம் சட்ட திட்டங்களை போடக்கூடிய பெண்கள் இன்னைக்கு எங்களுக்கு வாழ்க்கை சவாலா இருக்குங்கிறீங்க.